மூன்றாவது காரியம், இந்த குடும்பம் பிரிஞ்சதுக்கு மூணாவது காரியம் வாசிங்க. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம்.
ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாத படிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார்கள் என்று.
ஆ ஆ ஆ ம் ஆ போதும். மூணாவது என்ன செய்யறா தெரியுமா? நம்முடைய வீட்டுக்குள்ள நடக்கிற காரியத்தை என்ன செய்யறா? வெளியில சொல்றா. குடும்பத்துக்குள்ள நடக்கிற சம்பவத்தை என்ன செய்யறா அப்படின்னா வெளியில சொல்றா. அவர் சொல்றாரு, ஆண்டவர் இப்படி சொன்னாரு, ஆமா அவர் இந்த பழத்தை புசிக்க கூடாது, இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யலாம், ஆனா இதை மட்டும் நீ என்ன செய்யக்கூடாது, நீ புசிக்க கூடாது. இப்படி என்ற அந்த ரகசியத்தை, அந்த வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள இருக்க வேண்டிய ரகசியத்தை அவள் என்ன செய்யறார் அப்படின்னா வெளியில சொல்லுகிறார். இந்த காரியமும் அந்த குடும்பம் பிரிஞ்சதுக்கு மிக முக்கியமா இருக்கிறது. நம்முடைய சொந்த காரியம் ரெண்டு விஷயத்தை வெளியில சொல்லக்கூடாது. ஒண்ணு எப்படின்னா கவனிங்க, ஒண்ணு எங்களுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த சொந்த காரியத்தை புருஷன்கிட்ட சொல்லக்கூடாது, பொண்டாட்டி கிட்ட சொல்லக்கூடாது. ரெண்டாவது, நம்ம குடும்பத்தில் நடக்கிற சொந்த காரியத்தை மூணாவது நபர்கிட்ட சொல்லக்கூடாது. இது ரெண்டுமே எங்க வாழ்க்கையில ஆபத்தை கொண்டு வரும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி என் குடும்பம், என் அண்ணன் இப்படி இருந்தா, என் தங்கச்சி இப்படி இருந்தா, என் அம்மா இப்படி இருந்தாங்க, அப்பா இப்படி இருந்தாங்க அப்படின்னு வந்த புதுசுல புருஷன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றது, அப்படியே அப்படியே உச்ச கட்டத்துல சொல்றது, கணவன் மனைவிட்ட சொல்றது, மனைவி கணவன்கிட்ட சொல்றது. இது போக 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 என்ன நடக்கும்னா, உன்னை பற்றி தெரியாதா, உன் அண்ணா அப்படி, உன் தம்பி அப்படி, உன் மாமா அப்படி, அதெல்லாம் எனக்கு தெரியாதா, நீ இப்படின்னு சொல்லி போக சாகும் வரைக்கும் அதையே சொல்லி சாகடிப்பாங்க. அல்லேலூயா, ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உண்மை. கல்யாணத்துக்கு முன்னாடி வாழ்க்கையில குடும்பத்தை நடந்த பர்சனல் எந்த காரியத்தை என்ன செய்யாத, முதலாவது உங்க வீட்டுக்குள்ள சொல்லாத. அது கடைசி வரைக்கும் அதை சொல்லி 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 அவங்க உண்மையா சொல்றாங்களா கோவத்துல சொல்றாங்களா தெரியாது நமக்கு. ஆனா அந்த இடத்துல சொல்லும் போது ஒரு மாதிரி, இந்த ஆள்கிட்ட போய் இதை சொன்னனே பாரு, ச்சே, இந்த ஆள்கிட்ட இந்த உண்மையை சொன்னனே பாரு அப்படின்ட்டு எங்களை அறியாம சில கோபம் அப்பதான் வரும். ஏண்டா இந்த விஷயத்தெல்லாம் நான் மயக்கத்துல இது எல்லாத்தையும் சொல்லிட்டு ஆரம்பத்துல தெரியாம இந்த ஆளை பார்த்தோன்னு அவ்வளோ நம்பிட்டேன், இந்த மூஞ்சியை பார்த்தோன்னே அப்படி நம்பிட்டேன். ரெண்டாவது காரியம், எங்க குடும்பத்துக்குள்ள நடக்கிற சம்பவத்தை என்ன செய்யக்கூடாது, நீங்க வெளியில சொல்லவே கூடாது. கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற அந்த சம்பவம், கணவன் மனைவி பிள்ளையா இருந்தாலும் சரி, இந்த சம்பவத்தை என்ன செய்யக்கூடாது, நீங்க வெளியில சொல்லக்கூடாது.
ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஏன் அப்படின்னா, எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, முதல் காரியம், உங்க மதிப்பை நீங்க இழந்து போயிடுவீங்க. நல்லா சொல்றேன் கவனிங்க. உங்களோட குடும்பத்துக்கு நடக்கிற சம்பவத்தை நீங்க சபையிலையும் சொல்லக்கூடாது, வெளியிலையும் சொல்லக்கூடாது. உங்க மதிப்பை நீங்க என்ன செஞ்சு போடுவீங்க அப்படின்னா இழந்து போயிடுவீங்க. உங்க மேல ஒரு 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 அன்பு இருந்திருக்கும், உங்களை குறித்த ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். அந்த சிஸ்டரா அந்த பிரதரா அவங்களோட பேசலாம், அவங்க வந்த கொஞ்சம் கதைக்கலாம், அவங்க வீட்டுக்கு போகலாம், அவங்க வீட்டுல சாப்பிடலாம் அப்படி என்றெல்லாம் ஒரு மதிப்பு இருந்திருக்கும். உங்களுக்கு அவங்கள பார்த்தோன்னா ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். இந்த சிஸ்டர் என்ன தேடுறாங்க, இந்த பிரதர் என்ன தேடுறாங்க அப்படின்னு சொல்ல உடனே உங்களுக்கு தோணும், உங்க வாழ்க்கையில சில கசப்புகள், வேதனைகள், பர்சனலான சில காரியங்கள், குடும்ப சூழ்நிலைகள், இதை எப்படியாவது இவங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனா என்ன செஞ்சிடாதீங்க அப்படின்னா சொல்லிடாதீங்க. ஏன் அப்படின்னா அது வரைக்கும் உன்னை தேடினவங்க, அது வரைக்கும் உன் மேல வச்சிருந்த மதிப்பு இது சொன்னா பிறகு என்ன ஆயிடும்னா மாறி போயிடும். நான் சொல்றது உண்மை. அதுக்கப்புறம் உங்களோட பழகுற விதங்கள் எல்லாம் மாறும். ஆனா எவ்வளவு தூரத்துக்கு இந்த சில கஷ்டங்களை உங்களோட இருதயத்துக்குள்ள வச்சு நீங்க அடக்கி கொள்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சத்தம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ரெண்டாவது காரியம், நீங்க சொல்லும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க 2024ஆம் ஆண்டு ஒரு சம்பவம் நடக்குது, என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, நீங்க சொல்லிட்டீங்க, ஒரு 4 பேர்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா, இப்படி பிரச்சனை நடந்துச்சு என் குடும்பத்துல, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு 4 பேர்கிட்ட சொல்லிட்டீங்க வச்சுக்கோங்களேன். 2034ஆம் ஆண்டு நீங்க இருந்தாலும் 2024ஆம் ஆண்டு ஒரு சம்பவம் நடந்து சொல்லிருப்பீங்க பாத்தீங்களா, அதைத்தான் தூக்கி பிடிச்சு பேசிட்டு இருப்பாங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அப்போ நீங்க நல்லா இருப்பீங்க, உச்சத்துல இருப்பீங்க. ஆனா இதை பார்க்க பொறுக்காதவங்களை எதை பேசிட்டு இருப்பாங்க தெரியுமா? 2024ஆம் ஆண்டு நீங்க நடந்து பார்த்தீங்களா சம்பவத்தை, 2034ஆம் ஆண்டு பேசிட்டு இருப்பாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, உன் குடும்பத்துல நடக்கிற எந்த காரியத்தை நீங்க வெளியில சொல்லாதீங்க. எவ்வளவு தூரத்துக்கு அதை நம்மளை காப்பாற்றி வச்சிருக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு அது நல்லது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, பிரிஞ்சிட்டாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க. சரியா கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படும் போது பயங்கரமான அந்த லோன் கட்ட முடியாம வட்டி மேலே வாங்கி வட்டி மேலே வாங்கி வட்டி கட்டிட்டாங்க. இப்ப பிரிஞ்சு வந்த இவங்க அந்த கணவன் வீட்டில் இவங்கள்ட்ட கொஞ்சம் பொருள் இருக்குது, நகைகள் வாய்க்கெல்லாம் இருக்குது. அதை எடுத்து வித்தா இவங்களுடைய கடன் ஓரளவுக்கு தீர்க்க முடியும். அப்போ ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்கம்மா, நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம், அவரை கூப்பிட்டு அதையாவது வாங்குங்க, கண்டிப்பா போலீஸ்காரன் உதவி செய்வாங்க, ஏன்னா உங்களோட சில பிரச்சனைலாம் தெரியும், பிள்ளை உங்க பக்கம் இல்லை, இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சகோதரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லை, நான் கஷ்டமோ நஷ்டமோ கடனில் நான் அப்படியே ஆயிடுவேன், இவரை நான் ஒருவேளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்து கொண்டு போனேன்னா மறுபடியும் இவரோட சேர்ந்து வாழுகிற சூழ்நிலை வரும்போது அவருடைய இருதயத்தில் என்ன இருக்கும், என்னை இவள் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்து கொண்டு போனால் அல்லவா, அந்த போலீஸ்காரன் முன்னால் என்னை அவமானப்படுத்தினால் அல்லவா, அந்த போலீஸ்காரங்க முன்னாடி இதெல்லாம் தூக்கி கொடுக்க வச்சால் அல்லவான்ற அந்த காயம் அவருடைய உள்ளத்துல இருக்கும். நாளைக்கு சேர்ந்து வாழுகிற இடைக்கிற நேரத்துல எல்லாம் அவருடைய உள்ளத்துல அது வந்து போகும். அப்பெல்லாம் என் மேல அவர் வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், இதை நான் செய்ய மாட்டேன். சொன்னது ஊழியக்காரர் தான் சொல்றாரு, அவ கஷ்டப்படுறதை பார்த்து. ஆனாலும் அந்த ஊழியக்காரர் கொடுக்குற பதில், அவ எவ்வளவு தூரத்துக்கு அந்த கணவனுடைய அன்பை எவ்வளவு தூரத்துக்கு அவ முக்கியப்படுத்தியிருந்தால், என் கணவன் எனக்கு பொக்கிஷம், அவர் பிழை செஞ்சாலும் அது எனக்கு பொக்கிஷம் அப்படின்றது அவள் புரிந்திருந்தால் தன்னுடைய காரியத்தை எங்கேயுமே சொல்லாதபடிக்கு என்ன செய்கிறார், அவள் அடக்கி காத்துக்கொள்ளுகிறார். ஆமென்னு சொல்ல மாட்டீங்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, நான் சொல்றேன், குடும்பம்னா அப்படியே பரலோகத்தில் இருக்கிறது அல்ல. குடும்பத்தில் என்ன வரும்? சண்டை வரும், பிரச்சனை வரும், சந்தேகம் வரும், தேவைக்காக பிரச்சனை வரும், காசு இல்லைன்னு பிரச்சனை வரும். ஆனால் இதெல்லாம் தாண்டி அந்த குடும்பத்தை நாங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் சேர்ந்து கட்டுவோம் என்று நாங்கள் சேர்ந்து கட்டினா நிச்சயமாக அந்த குடும்பம் கட்டப்படும். ஆமென்னு சொல்ல மாட்டீங்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, யாருக்கிட்ட எங்களுடைய ரகசியத்தை சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆள்கிட்ட மட்டும்தான் ரகசியத்தை சொல்லணும். யார் அப்படின்னா 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க வேகமா. 1 பேதுரு 5:7 எடுத்து வாசிங்க.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால்
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால்
உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல வச்சிடுங்க.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க என்னிடத்துல வாங்க, இளைப்பாறுதல் தாரேன். கவலையா இருக்கிறியா, உன் கவலையை மேல வச்சுது. ஒரு நாளும் உன் மதிப்பு என்ன செய்யாது, குறைந்து போகாது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இது வழியால கொண்டு போய் சொல்லப்பட மாட்டாது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? உன் கவலை என்ன, உன் பிரச்சனை என்ன, அதை ஏசப்பாட்ட சொல்லு. அதை தாண்டி வேற யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காத. நினைச்சியன்னு சொன்னா நிச்சயமாய் காயப்படுவது நீயா தான் இருப்பாய், வேற யாரும் இருக்க மாட்டாங்க.